அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் தாமரை நாடக மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அழைப்பு கொடுத்து அன்போடு என்னை அரவணைத்து நல்ல வார்த்தைகள் சொல்லி எனக்கு மரியாதை கொடுத்து இந்த தாமரை நாடக மன்றத்தின் தலைவரும் உரிமையாளரும் நடிகருமாய் இருக்கிற அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நான்கு வருடத்துக்கு முன்பு இந்த நாடகத்திலே நான் ஒரு நடிகனாக இருந்தேன், ஆசிரியராகவும் இருந்தேன். அந்த நன்றி மறக்காமல் எனக்கு அழைப்பு கொடுத்து எனக்கு ஒரு நல்ல மரியாதை செய்த ஐயா சீர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய இந்த நாடகமன்றம் இன்னும் சீரும் சிறப்போடு ஒரு இருநூறு ராத்திரி ஓடுற அளவுக்கு மக்கள் எல்லாம் ஒரு ஏற்பாடு செய்து தரணும். அது மட்டுமல்லாமல் எங்கள் ஹார்மோனிஸ்டர் குப்பையா அவர்களுக்கும் நாங்களும் ஒரு உரிமையில் இருந்தோம். அதுவும் அல்லாமல் மிருதங்க மாஸ்டர் ஐயா அவர்களும் நாங்களும் ஒரு கம்பெனியில் இருந்தோம். இவர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெருத்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இவர்களெல்லாம் அங்கே இருப்பார்கள் என்று எண்ணி பார்க்கவில்லை. வந்தவுடனே ஐயாவை பார்த்தேன், பிறகு பார்த்தா ஹார்மோனிஸ்டர் பார்த்தேன், ஐயா மிருதங்க மாஸ்டர் பார்த்தேன். இவர்களை பார்க்கும்போது எனக்கு அளவில்லா மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு அழைப்பு கொடுத்த ஐயா சீனு அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஐயா எங்களை கூடுவாய்.